Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாழைத்தண்டு வச்சு நம்ம பொரியல்லாம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி அதே வாழைத்தண்டை பயன்படுத்தி வாழைத்தண்டு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வாழைத்தண்டு வடை செய்கிறதுக்காக வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைத்தண்டு இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இளம் தண்டாக இருந்துச்சுனாக்கா வாழைத்தண்டு வடை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு நமக்கு. கொஞ்சம் பெரிய சைஸ் தண்டாக இருந்துச்சுன்னா அது ரொம்பவே நார் இருக்க மாதிரி இருக்கும். அது நமக்கு வந்து வாழைத்தண்டு வடை செய்கிறதுக்கு அவ்வளோ வந்து நல்லா இருக்காது. இப்போ இதுலேருந்து ஒரு வாழைத்தண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு வாழைத்தண்டு மட்டும் நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துக்கிறேன் ஒரு பாத்திரத்தில். அதில் கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டு வச்சுக்கிறேன். இது எதுக்காகனா நம்ம வாழைத்தண்டு வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறதுக்காக. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா வாழைத்தண்டு, அதை எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு மேலே இருக்க அந்த தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால வாழைத்தண்டு மேலே இருக்க தோல்லாம் நம்ம வந்து பீல் பண்ணி எடுத்துடலாம். சைடில் இருக்க இந்த பார்ட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடில் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு வாழைத்தண்டு மேலே இருக்க தோலையும் வந்து நம்ம பீலர் வச்சு நம்ம வந்து பீல் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வாழைத்தண்டு மேலே இருக்க தோல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நமக்கு வடை செய்கிறதுக்கு வந்து சரியாக இருக்காது. அதனால் மேலே இருக்க தோலை மட்டும் பீல் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியை வச்சு நம்ம இந்த மாதிரி மெதுவாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது அதில் நார் இருந்துச்சுன்னா அதுவே தானாக வெளியே வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கையால் அந்த நாரை வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மெதுவாக வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நாரெல்லாம் இதை கட் பண்ணும்போதே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச மெத்தடு இந்த வாழைத்தண்டில் இருக்க நார் எடுக்கிறதுக்கு. நான் வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சே தான் அதில் இருக்க அந்த நாரை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போதே எடுத்துருவேன். இப்போ இது எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் உப்பு போட்டு வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியில் வந்து நம்ம இதை எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த வாழைத்தண்டை கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணியில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். இது எதுக்காகனா இந்த வாழைத்தண்டு வந்து கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம வந்து வாழைத்தண்டை கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருவோம். ஆனால் அது அப்படியே பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி லெமன் சாறு விட்டு வச்சிட்டோம்னா அது நல்லாவே வெள்ளையாக இருக்கும். இப்போ இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது இல்லையா வாழைத்தண்டு, இதையுமே நம்ம குட்டி குட்டியாக பொடி பொடியாக இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த ரவுண்ட் ரவுண்டாக எதுக்காக கட் பண்ணேன்னா அதில் இருக்க நார் எடுக்கிறதுக்காக தான். இப்போ மறுபடிக்கும் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையுமே நம்ம அதே தண்ணியிலே வந்து போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ வாழைத்தண்டு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்போட அளவு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு வாழைத்தண்டு எடுத்துக்கிறோம்னா அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கணும். இந்த ரேஷியோவில் சேர்த்துக்கும் போது நமக்கு வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து மிக்சியில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஃபஸ்ட்டு அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம நல்லா நார்மலாக அடித்து எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம பல்ஸ் மோடில் போட்டு அடித்து எடுத்துக்கிறோம்னா, சம்டைம்ஸ் வந்து நம்ம அரைக்கும் போது இந்த வாழைத்தண்டு அந்த மிக்சி ஜாருக்குள்ளே வந்து சிக்கிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம பல்ஸ் மோடில் போட்டு விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கணும். இப்போ இதுலேயே வரமிளகா காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஜீரகம் சோம்பு இது எல்லாமே வந்து செரிமானத்துக்கும் ப்ளஸ் வந்து நமக்கு கடலைப்பருப்புனால வயிறு உப்புசம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ சோம்பு சேர்த்தாச்சு. அடுத்ததாக தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூடவே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த இஞ்சியும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த வடை மாவை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஆக்சுவலாக நான் இன்னொன்றுமே சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு கப் அளவுக்கு வாழைத்தண்டுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. ஆனால் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அரைக்கும் போது ஒரு கப் அளவுக்கு வாழைத்தண்டு சேர்த்துட்டு அது கூட ஒரு கப் அளவுக்கு மட்டும்தான் கடலைப்பருப்பு சேர்த்துருந்தோம். மீதி ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் தனியாகவே வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பு எடுத்து மறுபடிக்கும் நம்ம மிக்சி ஜாரில் வெறுமனே நம்ம அதை நல்லா வந்து அரைச்சி எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா, சம்டைம்ஸ் இந்த வாழைத்தண்டு இருக்குது இல்லைங்களா, அதோடு சேர்த்து நம்ம மொத்தமாக இந்த கடலைப்பருப்பு வந்து அரைக்க முடியாது. அதே சமயம் அந்த வாழைத்தண்டுலேருந்துமே நமக்கு வந்து தண்ணி வந்து விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம இந்த கடலைப்பருப்பு சேர்த்து அரைச்சோம்னா ரொம்பவே கொஞ்சம் சொத சொதன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு வாழைத்தண்டு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதோட தண்ணி அளவு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மீதி ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரினா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கெட்டியாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எண்ணெய் குடிக்காத வாழைத்தண்டு வடை வந்து கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இப்போ வடைக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பச்சை மிளகாயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து இந்த வடைக்கு மாவு அரைக்கும் போதே அது கூட வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம் காரத்துக்கு. அதனால காரத்துக்கு தகுந்தாப்பில் நம்ம இந்த டைம் வந்து பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை வந்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து வச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து நம்ம வடை மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம உள்ளங்கையில் ரவுண்ட் ஷேப்க்கு அழகாக குட்டியாக வந்து இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையை வந்து நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு அழகாக நம்ம உள்ளங்கையில் வச்சு ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வாழை இலையில கூட எண்ணெய் தடவிட்டு அதில் கூட இந்த மாதிரி குட்டி குட்டி ரவுண்டாக வந்து இந்த வடையை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து வடையை சுட்டு எடுக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சா என்னன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து தட்டி வச்சுருக்க வடையை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க வடையை பொறுமையாக இதில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வடையை எண்ணெயில் சேர்த்துட்டு உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு சைடு நல்லா வெந்து வந்த பிறகு ஒவ்வொன்றா வந்து திருப்பி விட்டு கிறிஸ்பியான பிறகு இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஆகிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா வந்து திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியான வடை நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியான வாழைத்தண்டு வடை நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக சுட சுட வாழைத்தண்டு வடை ரெடி ஆயிடுச்சு. ஒரு வித்தியாசமான முறையில் வாழைத்தண்டு வச்சு நம்ம வடை செஞ்சாச்சு. நார்மலாக நம்ம சாப்பிட்ற கடலைப்பருப்பு வடையை காட்டிலும் இது கொஞ்சம் டேஸ்ட் வேரியேஷன் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சில பிள்ளைங்க வந்து வாழைத்தண்டுலாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெத்தடில் ஸ்நாக்ஸாக வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து சமத்து பிள்ளையாக சாப்பிட்டுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த வாழைத்தண்டு வடையை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Thanks for watching.
தெரிஞ்சிராச்சி.
போதுமா? ஆஃப் பண்ணிடுவா?
இல்லை இல்லை, அப்படி இது வாழைத்தண்டு வடை சேர்த்தணுமா?
ஆ ஆ
இந்த வாழைத்தண்டு வடை.
சரி சரி, போதும் போதும் போதும், ஆஃப் பண்ணிடலாம்.